Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரவில்லை என்று பயத்தோடு இருக்கிறியா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், பயப்படாதே, உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, சிலருக்கு வந்து ஜெபிச்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஜெபத்துக்கு பதில் வராத சில வருஷங்கள், சில நாட்கள், சில காலங்கள் ஆய்க்கொண்டிருக்கும். ஆனாலும் என் தேவன் சில காலங்கள் உன் வாழ்க்கையில உன் ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்று நீ சோர்ந்து போய் எந்த இடத்துல உக்காராதே. உன்னுடைய ஓட்டத்தை ஜெபத்துல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்கனாக்கா, நான் ஜெபிச்சு நான் என்ன நல்லது கண்டேன், நான் சில நாட்களாக சில வருஷங்களாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில எந்த நன்மையான காரியம் நடக்கவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போய் எந்த இடத்துல உக்காராதீங்க. கர்த்தருடைய பிள்ளையே, நீ ஜெபிக்கிற மகனாக மகளாக இருந்தால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையிலே ஒரு ஜெயத்தை நீ பார்க்க முடியும். கர்த்தருடைய பிள்ளையே, ஜெபம் தான் நம்மளோட வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும். ஜெபம் தான் நம்மளோட வாழ்க்கையிலே எல்லா பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். ஜெபம் தான் நம்மளோட வாழ்க்கையிலே விசுவாசத்தை கொண்டு வர முடியும். ஜெபம் தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளுடைய குடும்பம் கட்ட வைக்க முடியும். ஜெபம் தான் நம்மளோட வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும். இன்னைக்கு ஜெபிக்கிற பிள்ளைகள் அநேகர் கம்மியாக இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ ஜெபிக்கிற மகனாக மகளாக நீ உன் குடும்பத்துல நீ எழும்பினால் உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள் தானாக மாறிவிடும். கர்த்தருடைய பிள்ளையே, வீட்டுக்கு ஒருத்தர் ஜெபிக்கிறவங்க இருந்தா போதுங்க, அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஜெபிக்கிறவங்க இல்ல. ஜெபிக்கிறவங்க இல்லாத நிமித்தம் தான் குடும்பத்துல பிரச்சனைகள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ ஜெபிக்கிற மகனாக மகளாக நீ மாறினால் உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் பட்டணத்துல நீ உன் மூலியமா உன் பட்டணம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.